ஆ ராசா அவர்கள், நீலகிரி திமுக எம்பி. இவர் இந்த வந்தே மாதரம் விஷயம் இப்போ பெருசாக போயிட்டு இருக்கல, இதை பற்றி பேசினாருங்க. அப்போ என்னென்ன சொன்னாப்புல, வந்தே மாதரத்தில் யாரால பிரிவு ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் கேட்குறாங்க. நான் சொல்கிறேன் அதுக்கான பதில உங்க முன்னோர்களால தான் அப்படின்னு கை காட்டுறாருங்க. அங்கிருந்து ஆளுங்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள் இருப்பாங்க, அவங்கள பார்த்து கை காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இஸ்லாமியர்கள் ஏதோ பிரிவை கொண்டு வந்த மாதிரிலாம் சொல்றது உண்மை கிடையாது அப்படின்னு அங்கேயே ஓப்பன் அடிச்சாப்ல. இந்த விஷயத்துல சொல்லிட்டு இருக்கும்போது வெஸ்ட் பெங்கால் சார்ந்து சில விஷயங்களை மேற்கொள்ளிடவே அந்த சேர்ல இப்போ அமர்ந்திருந்த திலீப் அவர்கள் கொஞ்சம் கடுப்பாயிட்டு இருக்கார் போல இருக்கு. அவர் உடனே உள்ள வழிமறிச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது எம்பி ஸ்கூல்ல இது போல விஷயங்களை பேசி விவாதமா போறது வேற, அந்த சபாநாயகர் இருக்கையில அமர்றாங்களே ரொட்டேஷன் பேஸ்ல, அவங்க இது போல விஷயங்களை விவாதங்களை ஈடுபட மாட்டாங்க. ஆனா இந்த எம்பி திடீர்னு இருக்கிற இடம் தெரியாம பேசிட்டாப்ல. இவர் அசாமோட பிஜேபி எம்பி நினைக்கிறேன். ஸோ இவர் இந்த ஒரு விஷயத்த உள்ள இடைமறிக்கவே திமுக எம்பிஸ் இருக்காங்களே அவங்க கொந்தளிச்சிட்டாங்க. ஏங்க நீங்க எதுங்க அதெல்லாம் கேட்குறீங்க, அந்த சேர்ல இருந்து இதெல்லாம் நீங்க விவாதம் பண்ணக்கூடாது தெரியாதான்ட்டு அவங்க அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அனல் அடங்குச்சா. இதை தொடர்ந்து என்ன சொன்னாரு, மோசஸ் கடலை பிரிச்சாரு, முகமது நபி அவர்கள் நிலவை பிரிச்சாரு. நான் பயாலஜிக்கல் பிஎம், எதுக்கு இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறாருன்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் பயாலஜிக்கல் பிஎம் ஆன பிரதமர் மோடி அவர்கள் மதத்தின் பேரால நம்ம நாட்டை பிரிக்கிறாருன்னு இது போல வார்த்தைகளை சொன்னதும் அங்க இன்னும் அமளி துமளி ஆயிடுச்சு ஒரு வழியில.